ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Helen Praba YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, பெரிய மூக்குக்கு வந்து ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு கமெண்ட்ல ரிப்ளை பண்ணேன். லைக் ப்ராடக்ட் வச்சு வந்து உங்களோட மூக்கை வந்து ஷேப் வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். பட் எனக்கு ப்ராடக்ட் வைஸ் வேணாம், எனக்கு எக்ஸசைஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அந்த மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. ஸோ வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குற அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எந்த ஒரு எக்ஸசைஸுமே நம்ம கண்டினியூஸாக பண்ணும்போது கண்டிப்பாக ஃபேட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆயிரும். நம்மளுக்கு வந்து நம்ம ஃபிட்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பட் இதுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பட் வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணால் மட்டுமே வந்து சூப்பரான ரிசல்ட் பார்க்க முடியும். ஸோ அதனால வந்து அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு thirty to sixty days ninety days ஆகுது எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வாங்க அது இப்போ நான் சொல்ல போகிற எக்ஸசைஸ் எல்லாமே வந்து நீங்கள் சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து நல்லா மூக்கை வந்து வாய் வழியாக மூச்சு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிக்கணும்.
இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாமே வந்து நம்ம கம்பல்சரி வந்து சிக்ஸ்டி செகண்ட்ஸ் நம்ம வந்து பண்ணணும். இதை வந்து அட்லீஸ்ட் வந்து நீங்கள் முப்பதுலேருந்து அறுபது நாள் வரைக்கும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக லைவாகவே நீங்கள் பார்க்கலாம்.
மூணு இடத்துல நல்லா அமுக்கணும், ப்ரெஷ் பண்ணணும். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த நுனியில் ஒன்று. நல்லா அந்த நுனியில் வந்து நல்லா மூக்கை ஃபுல்லாக அப்படி க்ளோஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணணும்.
இப்போ நம்ம பண்ணுறது செகண்ட் எக்ஸசைஸ். நம்மளுக்கு வந்து ட்ரை ஸ்கின்ல பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்கின்னும் டேமேஜ் ஆகும், நம்மளுக்கு பெயின் வரும், நம்மளுக்கு பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பண்ணுனா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து சூப்பரான ரிசல்ட் தெரியும். நல்லா லைவாகவே பார்க்கலாம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டினியூஸாக உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ நெக்ஸ்ட் போகலாம். ஆனால் அது வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி இழுக்கணும். மேலேருந்து இப்படி இழுக்கணும். நல்லா நான் ப்ரெஸ் பண்ணணும். நல்லா இந்த இடத்துல இருந்து இந்த தண்டு இருக்கு இல்லையா, ஸோ இங்கே இருந்து நல்லா நம்ம வந்து ப்ரெஷ் பண்ணணும்.
இப்போ நம்ம பண்ணுறது தேர்ட் எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து நம்மளுக்கு மூக்கு வந்து சப்ப மூக்கா அகலமான மூக்கு இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நமக்கு ஷேப் கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப வேக வேகமாக பண்ணாமல் நார்மலாக ஸ்லோவாக பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து டக்குன்னு நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்படி பண்ணும்போது இந்த இடத்துல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப பேருக்கு நிறைய பேருக்கு சப்ப மூக்காக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்லா அந்த இடத்துல கொஞ்சம் லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் இந்த எக்ஸசைஸ். உங்களோட இந்த ஃபிங்கர்ஸை வந்து இந்த இடத்துல வச்சுட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணும்போது ரொம்ப இந்த இடத்துல நம்மளுக்கு லிஃப்ட் ஆகும். இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து நல்லா லிஃப்ட் ஆகும். ஸோ நல்லா அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து இப்படி பண்ணணும். நல்லா மேல் நோக்கி பண்ணணும்.
இந்த எக்ஸசைஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு டைம் கிடைக்கும்போது ரொம்ப பொறுமையாக நிதானமாக பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து எனி டைம் எப்போனாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
எனக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது எல்லாமே வந்து தேர்ட்டி டு சிக்ஸ்டி டேஸ்க்கு வந்து கண்டிப்பாக ரெகுலராக பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நல்ல முடன் வள.